வணக்கம். நாம இன்னைக்கு எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சியுடைய ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில தான் இருக்கோம். விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் அவர்களுடைய தலைமையில் இன்று வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதோட என்ட்ரன்ஸ் தான். நிறைய மக்கள் வந்து இந்த கண்காட்சி பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய பள்ளி மாணவர்கள் அவர்களுடைய திறமைகளை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. நம்மளுடைய கள்ளக்குறிச்சியில மிக சீரும் சிறப்புமாக வருடத்துக்கு வருடம் வருடம் பார்த்தீங்கன்னா சுதந்திர தினம், குடியரசு தினத்துக்கு இங்கே திருவிழாவாக நடக்குங்க. அதுதான் நம்ம உள்ள என்ட்ரன்ஸில் இருக்கோம்.
மாணவ மாணவிகள் தயாராக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மாணவ மாணவிகள் விரைவாக மேடைக்கு அருகில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
வகுப்பு நடத்திய பள்ளி மாணவர்களை பொறுப்பாசிரியரோடு மேடைக்கு அழைக்கின்றோம். ஜிஆர்சிகளை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.